ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம நிவினுக்கு ரொம்ப எப்படி சொல்ல முடியாத ஒரு கவலைங்க. ஒரு ஹீரோவை வந்து ஒரு அழகாக ஒரு கதாபாத்திரத்தில் வந்து அழகாக நகர்ந்துன்னு போகிற டைமில் வந்து இங்கே ஒரு ட்விஸ்ட்டு வச்சாருங்க நம்ம டேரக்டர் இது பிரதீப் வந்து. என்னடா காவேரியோட தங்கச்சியை வந்து ஜோடி சேர்த்து விட்டு இப்போ வந்து நான் நல்லா படித்து கலெக்டர் ஆன பிறகு நீ என்னை கல்யாணம் பண்ணியே ஆகணுன்ட்டு இங்கே வந்து ஐயோயோ இந்த நான் சொல்லவே முடியலங்க. காவேரியோட தங்கச்சி ரொம்ப அட்டகாசம் பண்ணுது. நிவினும் பாவம், நிவின் வந்து ரொம்ப பொறுமையாக சொல்கிறாரு, இல்லை நீ ஃபஸ்ட்டு படிச்சுடு, ஒரு வேலைக்கு போ, அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது பேசலாம்ன்ற டைமில் வந்து அந்த இடத்துல வந்து எப்படி சொல்கிறது, இல்லை நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, அப்போ தான் நான் போய் எக்ஸாம் நல்லா எழுதுவேன்ட்டு இங்கே வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க நம்ம காவேரியோட தங்கச்சி. அந்த இடத்துல நிவினுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து கோவம் வந்து, என்ன எப்போ பாரு என்ன மெசேஜ் பண்ணி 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 பிளாக்மெயில் பண்ணுற, இப்போ நீங்கள் வந்தால் தான் நான் போய் எக்ஸாம் எழுதுகிறேன், உன் மனசில் நீ என்ன தான் நினச்சின்னு இருக்கிற புரியுதா, நான்லாம் உன்னெல்லாம் விரும்பலை, என் மனசுக்குள்ளே ஒரு பொண்ணு இருக்கிறா, நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னும் போது அந்த இடத்துல அப்பா காவேரியோட தங்கச்சி அப்படியே சன்னாயிட்டு நின்ட்டாங்க. ஏன்னா நம்ம நிவினோட மனசில் யார் தேவதையாக இருக்கிறாங்க, யார் ஒரு ஹீரோயினியாக மனசுக்குள்ளே உலாவுறாங்கன்னு பார்த்தா அது காவேரி மட்டும்தான். நிவினை அதிலேருந்து தூக்கி போட்டு வெளியவே வர முடியல. இந்த இடத்துல வந்து காவேரி கிடைக்கலையேன்ட்டு ஃபீலிங்கில் இருக்கிற டைமில் வந்து இப்போ வந்து அவங்க தங்கச்சி வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா எப்படி அந்த பையன் ஃபேஸ் பண்ணுவான் நினைக்கும் போதே ரொம்ப வேதனையாக இருக்குங்க. ஆனால் நிவின் வேறு லெவலுங்க.